அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளோட குட்டி ஜாதிமல்லி பூச்செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம பதியம் போட்ட செடி. நம்ம பதியம் போட்ட செடியை பிரித்து ரெண்டு செடியாக்கியிருந்தோம். அதில் ஒரு செடி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடியில் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது முதல் பூ. இதில் நிறைய மொட்டுக்களும் இருக்குது. அதோட இதில் இன்னும் 2-3 கிளைகள் இருக்குது. அதுலேயும் பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூ பாருங்க, பூவோட கலர் பார்த்தீங்கன்னா நல்ல பிங்க் கலர்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதோட சேர்ந்து இன்னொரு செடியும் நம்ம பிரிச்சு வச்சிருந்தோம். இந்த செடி குட்டி செடியா இருக்கு இல்லைங்களா, இதுல நிறைய வேர் இருந்தது. ஆனா இதுல இன்னும் மொட்டுக்களோ பூக்கள் பூக்க ஆரம்பிக்கல. இப்பெல்லாம் வீட்டுல தயிர் மிச்சமாகுதோ, தயிர் ரொம்ப புளிப்பாயிருச்சோ, அப்ப வந்து அந்த தயிரை மோராக்கி இன்னும் நிறைய தண்ணி கலந்து அதை வடிகட்டி இந்த மாதிரி நம்ம பூச்செடிகளுக்கெல்லாம் விட்டோம்னா, பூச்செடிக்கு மட்டும் இல்லை எல்லா செடிகளுக்கும் விட்டோம்னா நல்லாவே வளர்ந்து வருங்க. மறந்துடாம அரிசி களைஞ்ச தண்ணியையும் அப்பப்ப ஊத்துங்க. ஆனா இந்த செடி பார்த்தீங்கன்னா இதுல கொஞ்சமாக தான் வேர் விட்டுருந்தது. ஆனா இதுல பார்த்தீங்கன்னா நிறைய கிளைகளும் வந்துச்சு, பூக்களும் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூவோட கலர் பார்த்தீங்களா, பேபி பிங்க் கலர்ல இருக்கு. வாசமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சீக்கிரமே இதை இன்னொரு பெரிய தொட்டிக்கு மாத்தி வச்சோம்னா இது இன்னும் நல்லாவே வளரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.